வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பை குறைப்பதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயார். கடந்த 24 மணித்தியாலங்களில் நில்வலா கங்கையை அண்டிய பகுதிகளில் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவு. பலத்த மின்னல் குறித்து எச்சரிக்கை. இந்தியாவின் இண்டிகோ விமான நிறுவனம் டெல்லியிலிருந்து புறப்படும் அனைத்து உள்நாட்டு விமானங்களையும் ரத்து செய்துள்ளது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் உயிர்களை பலிகொண்டு ஆயிரக்கணக்கானோரை இடம்பெயர செய்த அழிவுகரமான புயல் மற்றும் வெள்ள நிலைமையினால் நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பை குறைப்பதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக உள்ளதாக அறிவித்துள்ளது. ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே சர்வதேச நாணய நிதிய தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி கோசெக் இதனை தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தின் மனிதாபிமான, சமூக மற்றும் பொருளாதார தாக்கங்களை மதிப்பிடுவதற்கு இலங்கை அதிகாரிகள், அபிவிருத்தி பங்காளிகள் மற்றும் ஏனைய சகாக்களுடன் நெருக்கமாக செயற்படுவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். புயலினால் இலங்கையின் பல பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த அடிப்படையில் மனித உயிரிழப்புகளுக்கு மேலதிகமாக பொருளாதார நடவடிக்கைகளிலும் இது மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என அவர் அங்கு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தற்போது அதன் பங்காளிகளுடன் இணைந்து உடனடி அனர்த்தத்திற்கு பிந்திய சேத மதிப்பீட்டை மேற்கொண்டு வருகின்றது. இந்த மதிப்பீடு நிறைவடைந்த பின்னர் பொருளாதார தாக்கங்கள் குறித்து தெளிவு கிடைக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் விஸ்தரிக்கப்பட்ட நிதி வசதி தொடர்பில் உறுதிப்படுத்திய கோசேக் நாட்டின் மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் தெரிவித்தார். EFF ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கையின் மீட்சி, மறுசீரமைப்பு மற்றும் தாங்கும் திறன் ஆகியவற்றுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக ஆதரவளிப்போம் எனவும் அவர் இதன்போது மேலும் தெரிவித்துள்ளார். புயலுக்கு முன்னதாக கடந்த அக்டோபர் மாதம் 5வது மீளாய்வு தொடர்பில் இலங்கை அதிகாரிகளும் பணியாளர்களும் ஏற்கனவே மட்ட இணக்கப்பாட்டை எட்டியுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மீட்பு செயல்பாட்டில் இலங்கைக்கு மேலும் உதவுவதற்கான மாற்றீடுகளை தற்போது ஆராய்ந்து வருவதாகவும் டிசம்பர் 15ஆம் திகதி IMF பணிப்பாளர் சபை கூட்டத்தை நடத்த எதிர்பார்ப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேல்மாகாண கழிவு முகாமைத்துவ குழு கூட்டம் பிரதமர் அலுவலகத்தில் இன்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது. இதன்போது அனர்த்த நிலைமை காரணமாக குவிந்துள்ள கழிவுகளை முறையான வகையில் அகற்றி துப்புரவு பணிகளை 3 வாரங்களுக்குள் நிறைவு செய்ய வேண்டும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தின் கீழ் சேரும் கழிவுகளை விரைவாக அகற்றுவதற்காக காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான கெரவலப்பிட்டியவில் உள்ள காணியிலிருந்து 5 ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டுள்ளதால் அதற்கமைய தற்போது சேரும் கழிவுகளை எவ்வித சிக்கலுமின்றி அகற்ற முடியும் என குழு தீர்மானித்துள்ளது. அக்காணியில் சேகரிக்கப்படும் கழிவுகளை முறையாக அகற்றுவதற்கும் அங்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பப்படும் நிதி உதவிகளுக்கு மட்டுமே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு உள்ளிட்ட அரசாங்க அமைச்சுகள் நேரடியாக பொறுப்பு கூறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நிதி உதவிகளை பொறுப்பேற்கும் ஏனைய சங்கங்களினதோ அல்லது தனி நபர்களினதோ கணக்கு இலக்கங்களுக்கு தமது அமைச்சு இணக்கப்பாட்டையோ அல்லது அனுமதியையோ வழங்கவில்லை எனவும் அந்த நிதி உதவிகளுக்கான பொறுப்பை சம்பந்தப்பட்ட சங்கங்கள் அல்லது தனிநபர்களே ஏற்க வேண்டும் எனவும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கட்டான நேரத்தில் மக்கள் வழங்கும் பங்களிப்பை பாராட்டுவதாகவும் மாணவர்களுக்காக வழங்கப்படும் நிதி உதவிகளின் போது அதன் பொறுப்புத்தன்மை குறித்து கவனமாக இருக்குமாறும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காகவே தற்போது நாட்டின் பலரும் மற்றும் அமைப்புகளும் பங்களிப்பை வழங்கி வருகின்றன. அவ்வாறு பங்களிப்பை வழங்கும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையாளர்களின் நிதி உதவிகளை பொறுப்பேற்பதற்காக அரசாங்கத்தினால் சில கணக்கு இலக்கங்களும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த 24 மணித்தியாலங்களில் அதிகளவான மழைவீழ்ச்சி நில்வளா கங்கையை அண்டிய அக்குரச பிரதேசத்தில் பதிவாகியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் பொறியியலாளர் LS Surya Bandara தெரிவித்துள்ளார். இன்று காலை அறிக்கையொன்றை வெளியிட்ட அவர், அப்பிரதேசத்தில் 125 மில்லிமீட்டரிற்கும் அண்மித்த மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஏனைய பல பிரதேசங்களில் சாதாரண மழைவீழ்ச்சியே பெய்துள்ளதாகவும் கங்கைகளின் நீர்மட்டங்களில் பெரிய அதிகரிப்பை காட்டவில்லை எனவும் அவர் கூறினார். அத்துடன் ஏனைய பிரதேசங்களில் மழை பெய்யாததினால் கங்கைகளின் நீர்மட்டங்களில் அதிகரிப்பு ஏற்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை குளங்கள் கட்டமைப்பில் அபாயகரமான வான்பாயும் நிலைமை இல்லை எனவும் பல குளங்கள் வான் மட்டத்திலோ அல்லது சாதாரண அளவிலோ வான் பாய்ந்து கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் மழைவீழ்ச்சி அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாகவும் அதனால் எதிர்காலத்தில் கிடைக்கும் மழைவீழ்ச்சிக்கு ஏற்ப அந்தந்த கங்கைகளின் அளவீட்டு நிலையங்களின் அளவீட்டு தரவுகளை கருத்தில் கொண்டு மக்களுக்கு அறிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆகவே அச்சமடைவதை தவிர்க்குமாறும் உத்தியோகபூர்வ அறிவிப்புகளை தவிர வதந்திகள் குறித்து அவதானமாக இருக்குமாறும் அவர் பொதுமக்களிடம் அறிவுறுத்தியுள்ளார். அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் பின்னரான காலப்பகுதியில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கான சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது. இதன்படி நடமாடும் நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்புகள் இரண்டை இலங்கை கடற்படை செயற்படுத்தி வருவதாக கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். பேரிடரின் பின்னரான நிலைமை தொடர்பான நடவடிக்கைகளின் பின்னூட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்தி வெளியிடப்பட்ட காணொலியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கண்டி, தெல்தெனிய மற்றும் புத்தளம் ஆராய்ச்சிக்கட்டு ஆகிய பகுதிகளில் குறித்த நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்புகள் செயற்படுத்தப்படுவதாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பொது இடங்களை சுத்திகரித்து அவற்றை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளில் கடற்படையின் தொழில்நுட்ப பிரிவு செயற்பட்டு வருகின்றது.
இதேவேளை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணிகளும் நிவாரண செயற்பாடுகளும் கடற்படையினரால் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுவதாக கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். மேல சப்ரகமுவ மாகாணங்களுக்கும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கும் பலத்த மின்னல் தாக்கம் குறித்த எச்சரிக்கை அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இன்று நண்பகல் 12:15 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள இந்த அறிவித்தல் இன்றிரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கமைய குறித்த அறிவித்தல் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் விபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி வானிலை காரணமாக டிசம்பர் மாதம் 9, 10 மற்றும் 11 ஆகிய திகதிகளில் மழைவீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இக்கால பகுதியில் காற்றின் வேகமும் அதிகரிக்கும் என அதன் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்தார். எனினும் இடை பருவ பயிற்சி வானிலையுடன் ஒப்பிடுகையில் வடகிழ் பருவப்பெயர்ச்சியின் போது இடியுடன் கூடிய மழை குறைவானதாகவே இருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு, வடமத்திய, வடமேல், கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களில் இந்த வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி தீவிரமடைவதன் காரணமாக டிசம்பர் 9ஆம் திகதிக்கு பின்னர் மழைவீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என்பதோடு எந்நேரத்திலும் இப்பகுதிகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இப்பகுதிகளில் வானம் மேகமூட்டத்தோடு காணப்படுவதோடு 75 மில்லிமீட்டர் அல்லது 100 மில்லிமீட்டர் அளவிலான மழை பெய்யக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஏனைய மாகாணங்களில் குறிப்பாக தென்மேற்கு பகுதியில் இக்கால பகுதியில் இடியுடன் கூடிய மழை இல்லாவிட்டாலும் மழை பெய்யக்கூடும் என அதுல கருணாநாயக்க குறிப்பிட்டார். இதனிடையே இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் வளிமண்டல தளம்பல் நிலை காணப்படுவதாகவும் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை இந்நிலை நீடிக்கக்கூடும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டை சூழவுள்ள கீழ்மண்டலத்தில் தளம்பல் நிலை உருவானமை வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி தீவிரமடைவதற்கு காரணமாக அமைந்துள்ளதென குறிப்பிட்ட அதுல கருணாநாயக்க, வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள இந்த தளம்பல் நிலை இலங்கைக்கு தொலைவில் தென்கிழக்கு திசையில் அந்தமான் தீவுகளுக்கு அருகில் காணப்படுவதாக குறிப்பிட்டார். இதன் காரணமாக டிசம்பர் 9ஆம் தேதிக்கு பின்னர் கடல் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் என்பதால் மீனவர்களும் கடற்பயணிகளும் எதிர்கால அறிவித்தல் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியாவின் இண்டிகோ விமான நிறுவனம் டெல்லியிலிருந்து புறப்படும் அனைத்து உள்நாட்டு விமானங்களையும் ரத்து செய்துள்ளது. கடந்த 2 நாட்களில் சுமார் 500 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் விமான நிறுவனம் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இதன் விளைவாக 6 முக்கிய விமான நிலையங்களில் சரியான நேரத்தில் இயங்கும் செயல்திறன் 8.5% குறைந்துள்ளது. தேவையான விமான பணியாளர்களை அமர்த்துவதில் ஏற்பட்ட சிக்கல் மற்றும் விமான போக்குவரத்து அட்டவணைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் அந்த விமான நிறுவனத்தின் செயற்பாடுகளை பாதித்துள்ளது. விமான பணியாளர்களின் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் விதித்த புதிய விமான பயணி கால வரம்பு விதிமுறைகளை முறையாக அமுல்படுத்த தவறியமையே இந்த நிலைமைக்கு முக்கிய காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் அந்நாட்டு நாடாளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டது. குறிப்பிடத்தக்க வகையில் விமான நிலைய செயற்பாடுகள் முழுமையாக இயல்பு நிலைக்கு திரும்பி நிலையான கால அட்டவணைக்கு திரும்ப அடுத்த வருடம் பிப்ரவரி 10ஆம் தேதி வரை ஆகலாம் என்று இண்டிகோ அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாஷிங்டனில் அமெரிக்காவின் உதவியுடன் காங்கோ மற்றும் ருவாண்டா நாடுகளுக்கிடையே அமைதி ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகியுள்ளது. ஒப்பந்தத்தை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் காங்கோ மற்றும் ருவாண்டா அரசுகளை பாராட்டியுள்ளார். இது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிடுகையில், இது ஆப்பிரிக்காவிற்கு ஒரு சிறந்த நாள், உலகிற்கு ஒரு சிறந்த நாள். இன்று நாம் வெற்றி பெறுகின்றோம். உலகம் முழுவதும் நாங்கள் அமைதியை நிலைநாட்டுகின்றோம். இதுவரை யாரும் கண்டிராத அளவில் போர்களை நாங்கள் தீர்த்து வருகின்றோம் என தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இதுவரை 8 போர்களை தீர்த்துவிட்டேன் என்றும் மேலும் இன்னொரு போரை தீர்க்க முயற்சி நடப்பதோடு அந்த ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வந்தால் நாங்கள் இறுதியில் அங்கு செல்வோம் எனவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். போரில் ஏராளமான வீரர்கள் கொல்லப்பட்டனர் எனவும் அதனை நிறுத்த நாங்கள் மிகவும் கடினமாக உழைத்து வருகின்றோம் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.